மேஷராசி அன்பர்களே, இந்த மேஷ ராசி அன் அப்படின்றது காலபுருஷத்துல முதல் வீடா இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி செவ்வாய். இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அஸ்வதி, பரணி, கிருத்திகை ஒன்னாம் பாதம், இதெல்லாம் இந்த ராசியில இருக்கு. இந்த ராசியை பொறுத்தளவுல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு வருஷம் ஃபுல்லா உள்ள பலன்களை நம்ம வந்து மூணு செக்மெண்டா பார்க்க போறோம். அப்படின்னா முதல் மே அதாவது சித்த மே சாரி ஜனவரியிலேருந்து ஏப்ரல் வரைக்கும் ஒரு செட்டாக பார்க்க போகிறோம். அப்புறம் ஏப்ரல் மே மே மாதத்தில் மே ஜூன் ஜூலை ஆகஸ்ட் வரைக்கும் ஒரு செட் பார்க்க போகிறோம். அப்புறம் செப்டம்பர் அக்டோபர் நவம்பர் டிசம்பர் அப்படின்னு சொல்லி ஒரு நாலு நாலு மாதமாக நம்ம பிரிச்சுன்னு பார்த்தோம்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து எப்படி நம்ம இந்த வருஷத்தில் நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி ஒரு தெளிவான ஒரு நோக்கம் இருக்கும். அதுக்காக நம்ம இப்படி இப்படி பிரித்து நம்ம பார்க்க போகிறோம். முதல் ஒரு நாலு மாதம் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் அப்படின்றத ஜ இந்த நாலு மாசத்துல பார்த்தீங்கன்னா மேஷ ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு தொழில் ரீதியாகவும் உத்தியோக ரீதியாகவும் நல்லா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு. அதே நேரத்தில் நீங்கள் உங்களுக்கு ஏழரை சனி நடக்கிறதா, அது மாதிரி அதே மாதிரி மூணாவது வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் பலவிதமான இந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு ஒப்பந்தங்கள், அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறது, அது மாதிரி வேலை பார்க்குறவங்களுக்கு உத்தியோகத்தில் மாற்றமோ இல்லை மாறுதலோ நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தது, உங்களுக்கு வேலையில் இருக்கக்கூடிய இடைஞ்சல்கள், இப்போ மே மேலதிகாரி இருக்காங்கன்னா அவங்கனால உங்களுக்கு இடைஞ்சல்கள் இருக்கும், வேலை பார்க்குற இடத்துல கூட வேலை பார்க்குறவங்கனால உங்களுக்கு இடைஞ்சல்கள் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு பெரிய முன்னேற்றத்தில் ஒரு தடைக்கல்லாக இருக்கும். இல்லை வேலைக்கு போகும்போது நமக்கு அதிலேயே வந்து வரக்கூடிய சின்ன சின்ன இடைஞ்சல்களாக இருக்கும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்துல உங்களுக்கு ஆல்மோஸ்ட் எல்லாமே தீந்துரும். உத்தியோக ரீதியாக வேலை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க, வேலை பார்க்குறவங்க வேற கம்பெனி மாறலாமான்னு யோசிச்சுட்டு இருந்தவங்களாம் பிப்ரவரி மாசத்துல உங்களுக்கு அதுக்கான மாற்றங்கள் பிப்ரவரி மார்ச்சில் வந்து உங்களுக்கு மாற்றங்கள் கிடைச்சிரும். ஒரு சில பேர் வெளிநாடு முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம், ஏப்ரலுக்கு மேலே நீங்கள் வெளிநாடு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்துடும். ஸோ இதெல்லாம் வந்து முதல் நாலு மாசத்துல பார்க்குறோம். அடுத்த நாலு மாசத்துல பார்த்தோம் அப்படின்னா அந்த நாலு மாசத்துல உங்களுக்கு சாதாரணமான எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஏழரை சனி நடக்கிறது. அதனால எல்லா காரியங்களும் நீங்கள் முயற்சி பண்ணி தடை ஏற்பட்டு அதுக்கப்புறம் தான் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது வருஷ கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சனி பகவான், அதனால ஏழரை சனி, குரு பகவான் அவர் உங்களுக்கு மூணாவது வீட்டில் இருக்கார். மூணாவது வீட்டில் இருக்கும் பொழுது குரு பகவான் வந்து காரிய தடைகளை ஏற்படுத்துவார், குழப்பங்களை ஏற்படுத்துவார், டிலே பண்ணுவார். ஸோ இது மாதிரி அதனால அது மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு ஏற்படுத்தும். நிறைய பேருக்கு கோர்ட்டு கேஸ்லாம் இருந்தால் அதெல்லாம் வந்து டிலே ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அது மாதிரி ராகு கேது எடுத்துட்டோம்னா உங்களுக்கு வந்து லாபஸ்தானத்துல ராகு இருக்கார், கேது வந்து உங்களுக்கு ஐந்தாவது வீட்டில் இருக்கார். ஸோ இந்த ராகு கேது அப்படிங்கிறது நீங்க என்ன நினைக்கிறீங்க மனசுலயே கொஞ்சம் டிஜெக்டடாக இருக்கும்.
என்ன இப்போ நம்ம எவ்வளோ முயற்சி பண்ணிட்டோம், என்ன ஒரு காரியம் ஆக மாட்டேங்குது, எதுக்கு எடுத்தாலும் வந்து அடுத்திருக்கு. நம்ம வந்து என்ன பண்ணோம், எல்லாருக்கும் நல்லது தான் பண்ணுறோம், நம்ம சுவாமிக்கு எல்லாம் நல்லது தான் பண்ணுறோம், இல்லை சாமி கும்பிட்றோம், கரெக்டாக தான் இருக்கும், ஆனால் நமக்கு ஒன்றும் காரியம் நடக்க மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு டிஜெக்டடான ஒரு மனோநிலைமைகள் இருக்கும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். உங்களுக்கு ஏப்ரலுக்கு மேலே மே ஜூன்லாம் வந்து அதெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்லா இருக்கும். வீடு சம்பந்தமாகவோ இல்லை நிலங்கள், இது மாதிரி வாகனங்கள், இது மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துலேயும் ஜூன் மாதம், மே ஜூன் மாதத்தில் நீங்கள் வாகனம் வாங்குறதுக்கோ, வீடு வாங்குறதுக்கோ, இல்லை இடம் வாங்குறதுக்கோ, இல்லை நிலம் வாங்குறதுக்கோ, இல்லை குடும்ப சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு எடு எடுத்து நடத்துறதுக்கு வந்து அதெல்லாம் அதெல்லாம் முன்னேற்றமான பாதையில் நீங்கள் நடத்துறதுக்கு ஏப்ரல் மாதத்துக்கு மேலே அதுக்கெல்லாம் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து வீடு வந்து சரி பண்ணி கட்டணும், இல்லை வீட்டில் வந்து ஏதாவது கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டணும், இல்லாட்டினா ஒரு இடம் வாங்கியிருக்கு அதில் வந்து வீடு கட்டணும், இந்த மாதிரியான எண்ணங்கள்லாம் இருந்தால் அதெல்லாம் நடக்கும். அதே மாதிரி பல பேர் வெளிநாடு போகணும் அப்படின்ற எண்ணங்கள் இருக்கும். வே வேலைக்காக வெளிநாடு போகணும், அவங்களுக்கெல்லாம் அந்த காரியங்கள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். எப்படின்னா ஏப்ரல் மாதத்துக்கு மேலே, ஏப்ரல் மே ஜூன் ஜூன் மாதத்துல இதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய நிறையா இருக்குது. மே மாதம் ஏப்ரல் வரைக்கும் முதல் செக்மெண்ட் பார்த்துட்டோம். அப்புறம் வந்து மே மாதம் ஜூன் மாதம், மே மாதத்துல உங்களுடைய முயற்சிகள் ஆரம்பித்து ஜூன் மாதம் இதெல்லாம் முடியறதுக்கு உண்டான காலகட்டங்கள் வருது. சரி, இதே காலகட்டத்தில் பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து குரு பகவான் எட்டாவது வீட்டில் அவர் குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால உடல்நிலை கோளாறுகள் அதெல்லாம் கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் பிரிஸ்காக இருக்கும். உடல்நிலை கோளாறுகள் நீங்கள் உங்களுக்கு யாருக்கான கோர்ட்டு கேஸு இது மாதிரிலாம் இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து உங்களுக்கு காம்ப்ரமைஸ் ஆகி அந்த மா கோர்ட்டு கேஸ் விவகாரங்கள் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வெற்றி உண்டாகும். இதெல்லாம் அந்த காலகட்டத்தில் நடக்கும். அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு தொழில் ரீதியாக நீங்கள் நினச்ச இடத்துக்கு மாறுதல்களோ இல்லை வேலையில் ப்ரமோஷனோ, தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதில் வந்து புதுசாக நீங்கள் ஒப்பந்தங்கள் போடுறது, அதில் இருந்த தடைகள்லாம் மீறி தொழில் முன்னேற்றமான பாதையில் நோக்கி நடக்கும். அதில் லாப லாபங்கள் அதிகமாக கிடைக்கிறதோ இதெல்லாம் வந்து நடக்கக்கூடிய காலகட்டங்களாக இருக்குது. இது ஆக்சுவலாக அக்டோபர் மாதம் வரைக்கும் இந்த மாதிரி உங்களுக்கு நல்லாவே போயிட்டுருக்கும். அக்டோபர் மாதத்துக்கு மேலே October November December October November December அப்படின்ற அந்த இதில் August September October November December இந்த நாலு மாதம். இந்த நாலு மாதம் என்ன ஆகும்னா செப்டம்பர் மாதம் வரைக்கும் உங்களுக்கு இந்த கொஞ்சம் வந்து டஃப்பாக இருக்கும். செப்டம்பர் மாதத்துக்கு மேலே அக்டோபர் நவம்பர் டிசம்பர் இந்த மூணு மாதம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நிச்சயமாக வந்து நல்ல ஒரு பண வரவு திடீர்னு வரும். அது வந்து உங்களுக்கு ஏதாவது முதலீடுகள் நீங்கள் செய்யணும். ஏற்கனவே நான் சொன்னேன் இல்லையா, அதுக்கெல்லாம் அந்த பிளான் பண்ணுறது அப்படின்னு சொல்லி முதலீடுகள் மூலமாக லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும்.
இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தை எடுத்துட்டோம்னா முதல் நாலு மாதம் வந்து ஒரு சில கஷ்டங்கள், ஒரு சில இன்னல்கள் இருக்கும். நடுவில் உள்ள நாலு மாதம் வந்து அது காட்டிலும் கொஞ்சம் தேவலாம் அப்படின்னு இருக்கும். கடைசி நாலு மாதம் வந்து உங்களுக்கு நல்ல பெஸ்ட்டான டைமிங்காக இருக்கும். ஸோ இந்த இந்த ரெண்டாக இருக்கக்கூடிய இதில் மொ முதல்ல அந்த மூணு குவார்ட்டர், முதல் நாலு மாதம், அடுத்த நாலு மாதம், கடைசி நாலு மாதம் அப்படிங்கிற இருக்கிறதுலே பெஸ்ட்டாக இருக்கக்கூடியது நடுவில் இருக்கக்கூடிய அந்த நாலு மாதம். கடைசி நாலு மாதம் நல்லா தான் இருக்கும். பட் நடுவில் இருக்கக்கூடிய நாலு மாதம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இந்த மாதிரியான காலகட்டங்கள்லாம் இந்த வருஷம் வந்து உங்களுக்கு நடக்கும். ஸோ பொதுவாக வந்து உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாயின்றதுனால நீங்கள் வந்து சிவபெருமான் பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானை போய் வணங்குறது, சிவபெருமானை வணங்கினா அவ்வளோ, அதுவும் பிரதோஷ காலங்களில் வணங்கினா எந்த தோஷமாக இருந்தாலும் நீங்கும். இதில் பொதுவாக வந்து உங்களுக்குள்ள தசா புத்திகளும் அதனுடைய பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ பொதுவாக வந்து உங்களுக்கு அஸ்வதி நட்சத்திரத்தில் பிறந்தா ஒரு மிடில் பீரியட் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கும் மேஷ ராசி அன்பர்களுக்கு. நடுவில் இன்பிட்வீன் ஒரு தேர்ட்டி இயர்ஸ் அப்படின்ற மாதிரி இருந்தாலும் அந்த தேர்ட்டி டு ஃபார்ட்டி அப்படின்னு பார்த்தோம்னா இதான் உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு தசாபுத்திகளாக இருக்கும். சூரிய தசை, சந்திர செவ்வாய் தசை இந்த இதுக்குள்ளே நடந்துட்டு இருக்கும். ஸோ சூரிய, சந்திரன், செவ்வாய் இவங்க வந்து உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துக்கணும். பொதுவாக செவ்வாய் தசை நடந்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த நடுவில் இருக்கக்கூடிய நாலு மாதம் மிக மிக நல்ல மாசமாக இருக்கும். அவங்களுக்கு ஒர்க்கில் வந்து இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு உயர்வு கிடைக்கும், எல்லா விதத்துலையும் லாபங்கள் கிடைக்கும். பொதுவாக வந்து உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய்ன்றனால நீங்கள் முருகன், அதுவும் வெள்ள வள்ளி தெய்வானோட இருக்கக்கூடிய முருகனை வணங்கும் பொழுது உங்களுக்கு வாழ்க்கையில் எல்லா விதத்துலையும் வெற்றி உண்டாகும், எல்லாத்துலேயும் ஜெயம் உண்டாகும். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கை பதில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு நல்லது. மாணவர்களுக்கெல்லாம் இந்த வருஷத்துலேயே பார்த்தோம்னா அவங்களுக்கு படிப்புக்கு உண்டான ரெண்டாவது சுக்கிரன் வந்து நல்லா கரெக்டான பொசிஷனில் இருக்காரு. அதனால மேஷ ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு நல்ல இடத்துல படிப்புக்கு சீட் கிடைக்கிறது, காலேஜில் சீட் கிடைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஒரு சின்ன தடைக்கு அப்புறம் கண்டிப்பாக அவங்களுக்கு கிடைச்சி நல்லபடியான அவங்க வாழ்க்கையில முன்னேற்றங்கள் ஏற்படும். திருமண வயதில் இருக்கக்கூடிய அந்த மேஷராசி அன்பர்களுக்கெல்லாம் உங்களுக்கு வந்து சுக்கிரன் சுக்கிர பகவான் வந்து உங்களுக்கு ஆமாம் அஞ்சாம் மாதம் ரிஷபராசிக்கு வந்துடுறார். மே மாதம் ரிஷபராசிக்கு வந்துடுறார். அதே மாதிரி மே ஜூனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து திருமணம் அதில் வந்து பிரச்சனை இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் அந்த காலத்தை காலகட்டத்தில் கல்யாணம் திருமணம் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி வந்து அப்படியும் திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய அந்த ஒரு சில நண்பர்களுக்கும் வந்து அந்த வருஷத்தில் கடைசியில் பத்தாம் மாதத்துக்கு மேலே நிச்சயமாக மேரேஜ் முடிஞ்சிடும். எய்தர் அந்த வருஷத்துல வந்து நடுவில் இருக்கக்கூடிய அஞ்சாம் மாதம் மே மாதம் ஜூன் மாதத்துல மேரேஜ் முடிஞ்சிடும்.
உங்களுடைய தசாபதிகளை பொறுத்து அதெல்லாம் அது அதுவும் நம்ம சொல்லிக்கிறேன். ஏன்னா உங்கள் தசாபதிகள் அது சரியான இடத்துல வரணும். அதில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன்லாம் எந்த பொசிஷனில் இருக்குது அப்படின்னு பார்க்கணும். அவங்களுடைய அமைப்புகள் நல்லா இருக்கணும். ஏன்னா எல்லாத்தையும் எல்லாமே கம்பைன் ஆகி ஒரு ஒரு குறிப்பிட்ட புள்ளிக்கு வரும்பொழுது உங்களுக்கு காரியம் சக்ஸஸ் ஆகிடும். அதனால தான் நம்ம இவ்வளோ விளக்கமாக நம்ம சொல்கிறோம். நடுவில் இருக்கக்கூடிய அந்த அஞ்சாம் மாதம் ஆறாம் மாதம் மேரேஜ் நடக்கிறதுக்கு மிக அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதில் தவறு எடுத்து அப்படின்னா நீங்கள் கவலைப்பட வேணாம். உங்களுக்கு வந்து கரெக்டாக அந்த வருஷ கடைசியில் குரு பார்வை வருது. அந்த குரு பார்வை ஏன்னா வியாழ நோக்கம்னு சொல்லுவாங்க கல்யாணத்துக்கு. அந்த குரு பார்வை பத்தாம் மாதத்துக்கு மேலே வருது. அந்த மாதிரியான காலகட்டங்கள்லையும் உங்களுக்கு நிச்சயமாக திருமணத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்லபடியாக திருமணம் நடக்கும். ஆனால் பொதுவாக வந்து இந்த காலகட்டங்களில் எல்லாருக்கும் எல்லா விதமான நற்பலன்களும் கிடைக்கும்னு சொல்லி நான் தினமும் வணங்கக்கூடிய நாகநாத சுவாமி, அமிர்தநாயகி அம்பிகா சமேத நாகநாத சுவாமியை நான் வந்து மனச மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன், எல்லாருக்கும் நல்லபடியாக நடக்கும்னு சொல்லி. நம்ம சேனல் பாமன பாமணி Jyothidam இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். எல்லோருக்கும் நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.